Nilgiri மாவட்டம் உதகை அரசு கலைக்கல்லூரியில் நகராட்சி ஆணையாளர் ஏகராஜ் அவர்கள் தலைமையில் கல்லூரியின் முதல்வர் சனில் அவர்கள் முன்னிலையில் காந்தல் பகுதியில் நகராட்சி மூலம் புதிதாக கட்டப்பட்ட அறிவுசாரா மையம் மற்றும் நூலகத்தை கல்லூரி மாணவ மாணவிகள் எவ்வாறு பயன்படுத்துவது குறித்த விழிப்புணர்வு கலந்துரையாடல் நிகழ்ச்சி நடைபெற்றது. அதில் பேசிய நகராட்சி ஆணையாளர் ஏகராஜ், IAS, IPS, TNPSC, மத்திய மாநில அரசின் தேர்வுகள் மற்றும் தேசிய வங்கிகளின் தேர்வுகள், RRB, SSC உள்ளிட்ட தேர்வுகளில் சுமார் 10,000த்திற்கும் மேற்பட்ட புத்தகங்கள் உள்ளதாகவும், தினமும் காலை 9 மணி முதல் மாலை 7 மணி வரை பயன்பாட்டில் உள்ளதாகவும், அதனால் கல்லூரி மாணவ மாணவிகள் இலவசமாக பயன்படுத்தி கொண்டு அறிவுசாரா மையத்தில் விரைவில் தொடங்க உள்ள நேரடி மற்றும் இணையவழி வகுப்புகளில் கலந்து கொண்டு பயனடையுமாறு கேட்டுக்கொண்டார். நிகழ்ச்சியில் நகர நல மருத்துவ அலுவலர் ஸ்ரீதர், கல்லூரியின் பேராசிரியர்கள், மாணவ மாணவிகள் கலந்து கொண்டனர்.
Shades and drapes, curtains, carpets, bedsheets, pillows, towels, blankets, mats, and all home furnishing products. 9/41 TRT Complex, Upper Bazaar, Ooty.
தயவு செய்து இந்த உதகமண்டலம், குன்னூர், கோத்தகிரி மற்றும் சுற்றுவட்டார பகுதியில் இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் இலவசமா அங்க வந்து we have placed more than 10,000 books. ஒரு 10,000 புக்கு நாங்க அங்க டிஸ்பிளே பண்ணி வச்சிருக்கிறோம். ஸ்மார்ட் கிளாஸ் TNPSC எக்ஸாம்காக ஸ்மார்ட் கிளாஸ் நடத்த திட்டமிட்டு இருக்கோம். நீங்க பதிவு பண்ணுங்க, கட்டணம் இல்லை. நான் சொன்னேன்ல, 94ல 80 ருபீஸ் கொடுத்து ஒரு புக் வாங்கணும்னு சொல்லி, இன்னைக்கு அந்த 80 ருபீஸ் கொடுத்து புக் வாங்க கூட எங்களால முடியாதுன்னு நீங்க நினைச்சீங்கன்னா, there is an open door for you in Udhagamandalam municipality. You can come there, you can sit from morning to evening 6 o'clock. You can take any book you want. We have placed 8th to 12th standard book. We have placed IAS, IPS, IFS, ICS, எல்லா புக்ஸும் நாங்கள் அங்கே வச்சிருக்கிறோம். எந்த காம்படிஷன் எக்ஸாமுக்கு நீங்க படிக்கணும்னு நினைச்சாலும், my dear kids, my dear students, I beg you, come and use the opportunity. Free, absolutely free. நீங்க வாங்க, அந்த இடத்துல how to prepare, how to attend the exam, what are all the model questions, what are all the important books, all guidance we will give you.
The Big Shop. வீட்டு உபயோகப் பொருட்கள், எலக்ட்ரானிக் பொருட்கள், மொபைல் போன்கள், பர்னிச்சர்கள் என அனைத்தும் ஒரே கூரையின் கீழ் கிடைக்கும். பஜாஜ் ஃபைனான்ஸ் வசதி உண்டு. A shop where your shopping never ends. Ragam TV YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.